சோகம் கூட சுமையல்ல. வணக்கம் நண்பர்களே. விசித்திரமான இந்த மனித வாழ்க்கையில் எந்த நேரத்தில் வாழ்க்கை எப்படி மாறும் என்று தெரியாமலே தானே நம் விருப்பம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தக்கன பிழைக்கும், அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest என்பது தானே இயற்கையின் நியதி. பல நேரங்களில் நம்மால் நம் இயல்புகளிலிருந்து அது மோசமானது என்று அறிந்தும் மாற்றிக்கொள்ள முடியாமலே போய்விடுகிறது. இயற்கையோடு இயற்கையாக இணைந்து வாழ்ந்த ஆதி மனிதன் வீடு, வாசல், சொத்து, பணம், காசு என எதுவுமே இல்லாமல் கவலை இல்லாமல் வாழ்ந்தான். கூட்டு குடும்பமாக ஒன்றிணைந்து வாழ்ந்தவர்கள் சோதனைகளை நேருக்கு நேர் எதிர்கொண்டார்கள். இயற்கையை பஞ்ச பூதங்கள் என பகுத்து வைத்து தங்கள் ஐம்புலன்களின் துணை கொண்டு அவற்றோடு இணைந்து வாழ்ந்து சாதனை புரிய கற்றுக்கொண்டவர்கள் அவர்கள். வாழ்க்கையில் நாம் அனைவருமே எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதை மட்டுமே விரும்புகிறோம். ஆனால் முழுமையான வாழ்க்கை என்பது கடினமான பொழுதுகளையும் கூட அரவணைத்து செல்வதுதான் இல்லையா? நம்மால் தவிர்க்க முடியாத ஒன்றை கண்டு ஏன் அஞ்சி ஒதுங்க வேண்டும்? நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சி, ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், சுயமரியாதை போன்றவைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு நம்முடைய வாழ்க்கையின் கடினமான பொழுதுகளை கையாள்வதில் சரியான பயிற்சியின்றி கிடைத்தற்கரிய இந்த மனித பிறவியை முழுமையடைய செய்வதை கோட்டை விட்டு விடுகிறோம். உணர்ச்சி, அறிவு எனும் இரண்டும் வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகின்றன. இந்த இரண்டிற்கும் இடையிலான போராட்டமே வாழ்க்கை. உண்மையாகவே ஆக்கப்பூர்வமான உணர்வுகளே உயர்வானவை என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனாலும் அவ்வப்போது வீசுகிற துன்ப புயலையும் சோக சுமையையும் ஏமாற்றங்களையும் எவராலும் தடுக்கவே முடியாது என்பதுதான் நிதர்சனம். ஆனால் இது போன்ற தருணங்களே மகிழ்ச்சி என்றால் என்ன, மன நிம்மதியில் எத்தனை சுகம் இருக்கிறது என்பதை உணரச் செய்யக்கூடியது. வெயிலில் இருந்தால் தானே நிழலின் அருமை புரியும். உன்னதமானதுதான் மனித அன்பும் நட்பும் இல்லையா? ஆனால் சுகமான மலர் படுக்கை அல்ல அது. மனித உறவுகள் என்றுமே நம் வாழ்க்கையை முழுமையடைய செய்யக்கூடிய ஒன்றுதான் என்றாலும் இந்த உறவுகள் அடிப்படையில் குளறுபடியான ஒன்றாகவும் பல நேரங்களில் எதிர்பாராத ஏமாற்றங்களையும் தாங்குணா துயரங்களையும் கொடுக்க வல்லதும் அந்த மனித உறவுகள்தான். அதிலிருந்து நாம் பெறுகிற பாடங்களும் அதிகம்தான். வாழ்க்கையின் மற்ற முகங்களை அனுசரித்து போகும் வழமை இவையெல்லாம் இல்லாமல் மகிழ்ச்சி என்ற ஒன்றை நிலைத்து நிற்க செய்வது சாத்தியமல்ல. வேதனைகளை எவர் ஒருவர் முழுமையாக அனுபவித்து மீண்டு வருகிறாரோ அவரே முழுமையான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க வல்லவராகிறார் என்பதுதான் உண்மை. ஆக நம்முடைய சோகமான தருணங்களை முழுவதுமாக அனுபவிக்காமல் அவசர அவசரமாக அவற்றை கடந்து போக நினைப்பது சரியல்ல என்றே தோன்றுகிறது. மகிழ்ச்சி என்பது சொடுக்கும் நேரத்தில் வந்து சென்றுவிடக்கூடியது. ஆனால் வருத்தம் போன்ற இருண்ட ஆழமான உணர்வுகள் தம் பணியை முழுமையாக நிறைவேற்ற அதனுள் மூழ்கி முத்தெடுக்க கொஞ்ச அவகாசம் அளிக்க வேண்டியதும் அவசியம். ஆக நம்மை பண்படுத்தி நல்வழி காட்டும் வருத்தமும் நல்லதுதானே. இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், உடல் அளவிலோ மனதளவிலோ தாங்கொனா வலி இருந்தும் வேதனையிலிருந்தும் வெளிவர துடித்துக் கொண்டிருக்கிறீர்களா நீங்கள்? அப்படியானால் நீங்கள் ஏதோ பெரிதாக சாதிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஆம், இந்த வலியும் வேதனையும் தான் கொழுந்துவிட்டு எரியும் உங்கள் ஆழ் மன விருப்பத்தை நிறைவேற்றப் போகும் எரிபொருள். மனதளவிலோ உடல் அளவிலோ தாங்க முடியாத பிரச்சனைக்கு ஆட்பட்டுள்ளவர்கள் இதற்கு மேலும் தாங்கும் சக்தி இல்லை என்ற நிலைக்கு வரும்போது, போதும், இதற்கு மேலும் தாங்கிக் கொள்ள வழியே இல்லையே என்று அந்த வேதனையான சூழலில் இருந்து வெளியே வந்தே தீர வேண்டும் என்ற உறுதிப்பாடு வந்துவிட்டால் உங்களுக்குள் ஒரு அசுர சக்தியும் அதை நிறைவேற்றும் ஆற்றலும் பீறிட்டு எழுவதை உணர்வீர்கள். அந்த உந்து சக்தி ஊக்க சக்தியாக மாறி உங்களை மீட்டு கொண்டு வந்து விடுவது உறுதி. அப்படியானால் இந்த சோகம் கூட சுமையல்லத்தானே. சந்திப்போமா மீண்டும்?